ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு final match second set SVCC vs RK brothers.
ஏய் நடந்து வாப்பாங்க, வண்டிக்கு இது இல்லை, வண்டி எத்தணும்.
RK brothers 64 run அடிச்சிருந்தாங்க ஃபஸ்ட் செட்டில். இது செகண்ட் செட். SVCC 65 run அடித்தா இந்த போட்டியில் வெற்றி பெறலாம். 6 ஓவர்கள் கொண்டது, 2 ஓவர் வந்து power play. First over first ball. அருமை, அருமையான பால். ஃபர்ஸ்ட் பால் அருமையாக எடுத்திருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
அருமை. அகலப்பந்து.
அகலப்பந்து, வைட். சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு.
Out.
Wicket.
Wicket, wicket, wicket.
Miss understanding,
First ஓவரில் ஒரு விக்கெட்டை இழந்திருக்காங்க.
wicket. நல்ல ஒரு ரன் அவுட், நல்ல ஒரு ஃபீல்டிங். சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, சிறந்த ஒரு ஃபீல்டிங். எத்தனை ரன்கள் பெற வாய்ப்பு? மறுபடியும் ஒரு ரன் அவுட் வாய்ப்பு. Run out.
out, Out.
மறுபடியும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்,
தொடர்ந்து 2 ரன் அவுட்.
மறுபடியும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மறுபடியும் ஒரு ரன் அவுட். நேற்று இதே மாதிரி GSSC versus. சிறப்பாக வீசப்பட்ட பந்து, கீப்பர் மிஸ் செய்து எத்தனை ரன்கள் பெற வாய்ப்பு? ஒரு ரன். தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆக மாறுமா? கேட்ச், விக்கெட், விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மகேஷ்.
வாவ், இந்த ஓவரில் மொத்தம் 3 விக்கெட்டுங்க. அருமையான பவுலிங், அருமையான பவுலிங். 3 விக்கெட் எடுத்திருக்காங்க. Out, again out, again out,
என்னமோ தெரியல, நான் ஆனா ரன் அவுட் தான் ஆவேன் அப்படின்ட்டு. சிறப்பாக வீசப்பட்டு வந்து கேட்ச் ஆக மாறுமா? விக்கெட். தான் சந்தித்த முதல் பந்திலேயே Wicket.
again wicket.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
என்ன ஆச்சு? தொடர்ந்து விக்கெட், தொடர்ந்து wicket. Oh my God. SVCC தொடர்ந்து விக்கெட்டை வந்து இழந்துட்டே இருக்காங்க.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச், விக்கெட், விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் சந்தானம்.
அகேன் அவுட். மீண்டும் விக்கெட், மீண்டும் விக்கெட்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
என்ன இது? விக்கெட், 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 விக்கெட். பார்க்குற இடமெல்லாம் கேட்சு, ரன் அவுட்டு, இப்படியே வந்து வெளியேற்றே இருக்காங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து கால் பட்டு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
அருமையான பால்.
அருமையான
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பால். தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ரன்கள் பெற வாய்ப்பு? 4 ரன்கள்.
4 4 4.
எங்களுக்கு 1000 ரூபாய் சிறப்பு பரிசாக.
Wow, length ball.
சிறந்த ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
Over.
Over. இரண்டு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 2, 6 விக்கெட் இழப்பிற்கு.
Oh my God, 2 over 2.
மன்னிக்கவும், 6 ரன்கள் 6 விக்கெட் இழப்பிற்கு.
2 over 6 wicket 6 run. அருமை அருமை
சிறந்த ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ரன்கள் பெற வாய்ப்பு? வந்திருக்கும் ஃபீல்டரால் சிறந்த முறையில் ஃபீல்ட் செய்யப்பட்டு ஓவர் த்ரோ மூலம்
அருமையான ஃபீல்டிங். Out out run out.
மீண்டும் ஒரு ரன் Out. Run out, மீண்டும் ஒரு ரன் Out.
தொடர்ந்து run out run out run out.
ஒரு ரன் பிளஸ் ஒரு விக்கெட்.
7 wicket.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
அருமையான பால், அருமையான ball, dot ball.
Run எடுக்க வாய்ப்பில்லை.
Oh my God, just miss bowled.
கால் காப்பில் பட்டு எத்தனை ரன்கள் பெற வாய்ப்பு? ஒரு ரன்.
அருமை அருமை அருமையான பால்.
கால் காப்பில் பட்டு ரன் எடுக்க வாய்ப்பில்லை. கடைசி ஒரு பந்து, லாஸ்ட் ஒன் மோர். சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. Dot ball, over.
Dot ball over.
3 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 8, 7 விக்கெட் இழப்பிற்கு.
அருமையான ball, dot ball.
Dot ball, run எடுக்க வாய்ப்பில்லை. தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ரன்களை பெற வாய்ப்பு? Run out miss,
Run out miss, run out miss.
run out miss ஆயிடுச்சு. சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. அடுத்த போட்டியானது சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. சிறப்பாக வீசப்பட்ட பந்து எத்தனை ரன்கள் பெற வாய்ப்பு?
சிறப்பாக வீசப்பட்ட பந்து லெக் திசையில் அடிக்கப்பட்டு எத்தனை ரன்கள் பெற வாய்ப்பு? நல்ல ஒரு த்ரோ, ஒரு run, good throw.
1 run.
4 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 13, 7 விக்கெட் இழப்பிற்கு.
12 பாலுக்கு 53 ரன் அடிக்கணும்.
இன்னைக்கு வந்து லக்ஷ்மண் அவர்கள் வந்து விடைபெறத்துக்கு லீவ் விட்டுக்கிறாரு.
ஐந்தாவது ஓவர், ஐந்தாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒயிட் பால்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ரன்கள் மாறும்? 4.
4. அருமையான
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால், ரன் எடுக்க வாய்ப்பில்லை. சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
சிங்கிள்.
ஒரு ரன் பெற வாய்ப்பு. தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ரன்கள் பெற வாய்ப்பு?
ஒரு ரன்.
ஓவர்.
ஓவர்.
5 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 20, 7 விக்கெட் இழப்பிற்கு. 6 பந்துகளுக்கு
20 ரன் 7 விக்கெட். ஸோ 6 பாலுக்கு 45 ரன் அடிக்கணும் 6 பாலுக்கு.
45 ரன்கள் அடித்தால் வெற்றி பெறலாம்.
First over first ball
square leg திசையில் அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ரன் பெற வாய்ப்பு.
single.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
Catch miss.
Dot ball, run எடுக்க வாய்ப்பில்லை.
Dot ball. அருமையான பால், அருமையான பால்,
அடுத்த பந்து டாட் பால்.
அருமையான பால்.
அடுத்த பந்து டாட் பால். கடைசி பந்து
கடைசி பந்து முடிஞ்சது.
Win by Sitheri RK boys அணியினர் குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறியுள்ளனர்.
1 by RK brothers Sitheri. வாழ்த்துக்கள் அன்பா, வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த மேட்ச்சில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ மறக்காமல் உங்களுடைய கருத்துல கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you once.
அடுத்த போட்டி.